குரானில் முதல் வசனம் சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி பத்தொன்பது சொல். அடுத்த வசனம் சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நாற்பத்தி மூன்றில், சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூறில், சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் இருபத்தி ஐந்தில்.
வந்தது. மது.
இந்த வீடியோவில் உள்ள நபரினை நாம் அனைவரும் அறிவோம். ஆம், டாக்டர் ஜாகிர் நாய்க். இவரின் மனன சக்தியை பார்த்து நாம் அனைவரும் வியந்து போயுள்ளோம். அவர் மேடையில் வசனங்களை மேற்கோள் காட்டிக்கொண்டே செல்லும் போது எமக்கு மெய் சிலிர்க்கும். நானும் மேடையில் ஒரு நாள் இவ்வாறு பேசுவேன் என நாம் அனைவரும் சிறுவயதில் கனவு கண்டுள்ளோம். உண்மையிலே எவ்வாறு டாக்டர் ஜாகிர் நாய்க்கினால் இவ்வாறு எல்லாவற்றையுமே நினைவில் வைத்துக்கொள்ள முடியுமாக உள்ளது? அது உண்மையிலே சாத்தியமா? அஸ்ஸலாமு அலைக்கும். எம்மில் பலருக்கு உள்ள கேள்விதான், எவ்வாறு என் மெமரி பவர், அதாவது என் மனன சக்தியை நான் அதிகரித்து கொள்வது? விசேடமாக நீங்கள் ஒரு மாணவன் எனில் கூகுளிலோ அல்லது யூடியூபிலோ how to increase my memory power என ஒரு தடவையாவது சர்ச் செய்திருப்பீர்கள். மாணவர்கள் மட்டுமல்ல, எந்த வயதில் உள்ளவர்களாக இருக்கட்டும், அது ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ, ஏன் பெற்றோர்கள் கூட தம் குழந்தைகளுக்கு மனன சக்தி அதிகரிக்க வேண்டும் எனவே ஆசைப்படுகின்றனர். டாக்டர் ஜாகிர் நாய்க் இவரின் பெயரை கேட்டாலே இவர் மேடையில் குர்ஆன் வசனங்களை அடுக்கிக் கொண்டே செல்வது தான் எமக்கு நினைவில் இருக்கும். யார் கேள்வி கேட்டாலும் உடனடியாகவே அது குர்ஆன் வசனமோ பைபிள் வசனமோ அல்லது வேறு எந்த புத்தகமாக கூட இருக்கட்டும், துல்லியமாக மேற்கோள் காட்டி அசத்தி விடுவார். மகிழ்ச்சியான விடயம் என்னவெனில், அவரின் மனன சக்திக்கான சீக்ரெட்டினை அவர் வெளியாக்கியுள்ளார். எனவே நீங்களும் இந்த மூன்று விடயங்களை செய்தால் உங்களாலும் டாக்டர் ஜாகிர் நாய்க்கினை போல் சூப்பர் மெமரி பவரினை அடையலாம். எனவே வீடியோவினை முழுமையாக பாருங்கள். இந்த கேள்வி டாக்டர் ஜாகிர் நாய்க்கிடம் கேட்கப்பட்ட போது அவரது மெமரி பவரிற்கான சீக்ரெட் குர்ஆனில் உள்ளது என குர்ஆனினை உயர்த்தி காண்பித்தார். பின் தன் மெமரி பவரிற்கான மூன்று சீக்ரெட் உள்ளதாக சொன்னார். முதலாவது சீக்ரெட் சூரா ஆல இம்ரானில் சொல்லப்பட்டுள்ளது. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை ஜெயிப்பவர் எவருமில்லை, அவன் உங்களை கைவிட்டால் அதன் பின் யார் உங்களுக்கு உதவி செய்வார்கள்? எனவே முதலாவது சீக்ரெட் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை. மெமரி பவரிற்கான அடுத்த சீக்ரெட், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் முயற்சி செய்தால் நிச்சயமாக அவன் உங்களை நேரான பாதையில் செலுத்துவான். எனவே நீங்கள் முயற்சி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு பாதைகளை ஏற்படுத்தி தருவான். எனவே ஜாகிர் நாய்க் சொல்லும் இரண்டாவது சீக்ரெட் கடின உழைப்பு ஆகும். மூன்றாவது சீக்ரெட் இதுவும் குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ளது, சூரா அல் அம்பியாவில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது உங்களுக்கு எதை பற்றியாவது விளக்கம் இல்லை எனில் அதை அறிந்தவர்களிடம் போய் கேளுங்கள். எனவே மூன்றாவது சீக்ரெட் இந்த டெக்னிக்கள் ஆகும். அனைவருமே கேட்பது இந்த மெமரி பவரிற்கான டெக்னிக் என்ன, இந்த டெக்னிக் என்ன என சொல்லும்படிதான்.
அது ட்ரையாங்கிள் டெக்னிக்கோ பெகிங் எனவோ அல்லது மெமரி பவரிற்கான உலகில் பல டெக்னிக்கள் உள்ளன. எனினும் இந்த டெக்னிக்கள் எல்லாமே லிஸ்டில் மூன்றாவது இடத்தில் தான் உள்ளன என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது விடயம் முக்கியமான சீக்ரெட், அது அல்லாஹ்வின் உதவிதான். எனவே அடுத்த கேள்வி, அது எவ்வாறு அல்லாஹ்வின் உதவியினை நாம் அடைவது? அதற்கு பதில் அவனின் வழியில் நாம் கடின உழைப்பு செய்வது என்பதாகும். தெளிவாக பேசும் ஆற்றலை அதிகரிக்க அல்லாஹ் மூசா நபிக்கு கற்றுக் கொடுத்த துஆ உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. டாக்டர் ஜாகிர் நாய்க் அவர்களும் சிறு வயதில் திக்குவாய் உடையவர்களாக இருந்தார்கள். அவரிடம் உங்கள் பெயர் என்ன என கேட்டால் எப்படி அவர் பதில் சொல்பவராக இருந்தார் என அவரே சொல்லிக் காட்டுவதை பாருங்கள்.
People ask me, what is your name? My name is Za, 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 Zakir.
இந்த நிலைமையில் இருந்த தனக்கு மில்லியன் கணக்கான மக்களுக்கு முன் எந்த தடங்களும் இன்றி பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு அல்லாஹ்வின் பாதையில் கடின உழைப்பு செய்ய ஆரம்பித்த பின்பு தான் கிடைத்ததாக அவரே சொல்கின்றார். சுப்ஹானல்லாஹ். எனவே அன்பின் நேயர்களே, இந்த மூன்று சீக்ரெட்களில் எவற்றை நீங்கள் இப்போது உங்கள் வாழ்வில் ஃபாலோ செய்கின்றீர்கள் என கீழே கமெண்டில் குறிப்பிடுங்கள். உங்கள் மெமரி பவரினை செக் பண்ணி பார்ப்பதற்காக மேலே சொன்ன மூன்று விடயங்களையும் கீழே கமெண்டில் சுயமாக பதிவிட முயற்சி செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.